வணக்கம் நண்பர்களே, மிக மிக சந்தோஷமான செய்தி, மகிழ்ச்சியான செய்தி, நல்ல காலம் ஒரு சொல்லலாம். நிறைய பேர் 2019ல இருந்து வீடு கட்டிட்டு வீட்டு மின் இணைப்பு வாங்க முடியாம ஒரு 4 வீடு, 5 வீடு, 6 வீடு கட்டிட்டு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வீடு நிறைய சொல்லியிருக்கிறோம், 3 வீட்டுக்குள்ள இருந்தா தான் வந்து லைன் இணைப்பு கிடைக்கும், மின் இணைப்பு கிடைக்கும் அப்படின்னு. இப்போ வந்து இன்னைக்கு அரசாங்கம் ஒரு அரசாணை வெளியிட்டு இருக்கு. அந்த அரசாணை என்ன சொல்றாங்க அப்படின்னா, 8 வீடுகள் வரை கொண்ட ஒரு காம்பவுண்ட் வீட்டுக்கு 8 வீட்டுக்குள்ள இருந்தா உங்களுக்கு 8 இணைப்புகள் தந்துடலாம் அப்படின்னு. இது மிக மிக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு செய்தி, நிறைய பேர்த்துக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி. நீங்க உடனடியாக என்ன பண்றீங்க, உங்க மின் பிரிவு அலுவலகத்துக்கு போய் ஆன்லைன்ல விண்ணப்பிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இணைப்பு கொடுத்துருவாங்க. 8 வீடு வரைக்கும் இருக்கணும், 8 வீடு அதுக்குள்ள இருந்தா உங்களுக்கு இணைப்பு கிடைக்கும். அதே மாதிரி அதே அரசாணையில இன்னும் சொல்லியிருக்கிறாங்க, முதல்ல வந்து 12 மீட்டருக்குள்ள இருந்தா தான் பில்டிங்கோட ஹைட் அவ்வளவுதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து 2 மீட்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணி 14 மீட்டர், 14 மீட்டருங்கிறத அடிக்கணக்கு பார்த்தோம்னா ஒரு 45 அடி வரும். 45 அடிக்குள்ள உங்க ஹைட் இருந்ததுன்னா 45 அடிக்குள்ள இருக்கணும், 8 வீட்டுக்குள்ள இருக்கணும். 45 வந்து 10 வீடு இருந்தா உங்களுக்கு லைன் கிடைக்காது. 45 அடி உயரம் 8 மீட்டர் இருக்கணும். மொத்த வீட்டோட பரப்பளவு வந்து 750 ஸ்கொயர் மீட்டர், அதாவது 8000 சதுரடி அதுக்குள்ள இருந்ததுன்னா உங்களுக்கு இணைப்பு 8 இணைப்புல வாங்கிக்கலாம். கண்டிப்பா இதை வந்து மக்கள் அனைவரும் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு நிறைய பேர் வீடு கட்டிட்டு லைன் வாங்க முடியாம கஷ்டப்பட்டு இருக்கிற நிறைய நம்ம கமெண்ட்ல பார்த்து சொல்லுவாங்க, வாட்ஸ்அப்ல நிறைய கேட்டுட்டே இருப்பாங்க, கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க. நிறைய பேருக்கு பதில் சொல்லி பதில் சொல்லி நமக்கு சங்கடமாயி போச்சு. அவங்க எல்லாத்துக்கும் இது ஒரு சந்தோஷமான செய்தி. கண்டிப்பா நீங்க வந்து அனைவரும் உங்க ஆன்லைன்ல விண்ணப்பிச்சுட்டு நீங்க வந்து பிரிவுலத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இணைப்பு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது சந்தேகம் இருந்தா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்குறோம், அதுல கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறதுனாலும் செய்யறோம், நாங்களே வந்து விண்ணப்பிச்சு தரோம், அது என்ன அமௌண்ட் நீங்க உங்களை ஆன்லைன்ல கட்டிக்கலாம். அந்த மாதிரி பண்ற வசதி பண்ணி தரேன், நீங்க செய்யுங்க. கண்டிப்பா இது வந்து அனைவருக்கும் பயனுள்ள செய்தி. அதாவது 3 வீட்டுக்கு மேல கட்டினவங்க அத்தனை பேருமே இந்த 5-6 வருஷமா இணைப்பு வாங்க முடியாம அந்த டெம்பர் லைன் வச்சு கஷ்டப்பட்டுருந்தவங்களுக்கு இது மிக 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 வரப்பிரசாதமான செய்தி. இதை பயன்படுத்திக்கங்க. வேற ஏதாவது மாற்று உத்தரவு வந்தா நான் உங்களுக்கு அப்டேட் பண்றோம். இதை நாங்க போடுறோம், நம்ம ஆர்டர் காப்பி நான் வந்து ஸ்கிரீன்ல போடுறோம், பாருங்க. இப்ப நம்ம 2019க்கு முன்னாடி வீடு கட்டவங்க பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வீடு கட்டி லைன் வாங்க முடியாம ஒரு 8 வீடு, 5 வீடு, 6 வீடு, 7 வீடு கட்டிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு சிலர் வந்து லைனே வாங்க முடியாம டெம்பர் லைன் யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ ஒரு சிலர் வந்து ஒரு 2-3 லைன் தான் கொடுத்துருப்பாங்க, 3 லைன் தான் வாங்கியிருப்பாங்க, அதை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களும் பாக்கி இருக்கிற 8 லைன்ல ஒரு 3 கழிச்சது போக மீதி 5 லைன் நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கு இந்த அரசாணை அதுல பொருந்தும். நீங்க வந்து செய்ய வேண்டியது உடனடியா உங்க ஒயரிங் பாக்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு நீங்க ஆன்லைன்ல விண்ணப்பிக்கணும். அதுல சந்தேகம் இருந்தா கேளுங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோ சந்திக்கும் முறை விடைபெறுவது சரவண பிரகாஷ். நன்றி, வணக்கம்.